Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஒரு வாரத்தில் நாட்டுடைய தேர்தலை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பொறுப்பே இல்லாமல் ராஜினாமா பண்ணிட்டு போனால் நாம் அந்த இடத்துல இருந்தால் என்ன சொல்லுவோம்? என்னப்பா இப்படி ஒரு முக்கியமான கட்டத்தில் உன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறியே அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கேட்போம். அந்த ராஜினாமா செய்ய விடாமல் தடுக்க பார்ப்போம். ஆனால் அப்படி இருந்தும் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறதுல பிடிவாதமாக இருந்தால் நீ இந்த பக்கமே வரக்கூடாது, ஓடி போயிருன்னு சொல்லி விரட்டி விட்டுருவோம். ஆனால் இந்தியாவுடைய தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே தன்னுடைய தேர்தல் அதிகாரி ஆணையருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனவர் தான் arun goel. இப்படிப்பட்ட arun goelஐ இன்னைக்கு குரோசியா நாட்டுடைய இந்திய அம்பாசிடராக நியமனம் பண்ணியிருக்கிறாரு மோடி. இந்த செய்தியை கேட்ட உடனேயே எல்லோரும் போலவே நானும் ஆச்சரியப்பட்டு போனேன். ஏன்னா அப்போ வந்த செய்தி என்ன, ஒரு arun goel ராஜினாமா பண்ண உடனேயே மோடி ஆட்சியில ஒரு தேர்தல் அதிகாரி கூட செயல்பட முடியல அப்படின்ற பார்வையை தான் எல்லோருமே வச்சோம். ஏன்னா மீடியாக்கள் கூட தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடிய ராஜீவ்குமார் கூட இவருக்கு முரண்பாடு ஏற்பட்டுருச்சு, அதனாலதான் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாரு அப்படின்ற செய்தியை அவங்களும் வெளியிட்டாங்க. அப்படிப்பட்ட arun goelுக்கு மோடி இப்போ ஏன் இவ்வளவு உயர்ந்த பதவியை கொடுத்தாரு? அப்போ அந்த சமயத்துல இவர் ராஜினாமா பண்ணது எல்லாமே நாடகமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நாடகம்தான். மோடி நடத்திய நாடகத்தை தான் இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரோஷியா நாட்டுடைய இந்திய அம்பாசிடராக arun goel நியமனம் பண்ணப்படுகிறார் அப்படின்னு சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த பின்பு நியமிக்கக்கூடிய முதல் டிப்ளமேட்டிக் நியமனம் தான் இவருடைய நியமனம். சரி, இந்தியாவுடைய தேர்தலில் வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொந்த காரணம் சொல்லி ராஜினாமா பண்ணிட்டு போன arun goelுக்கு எதுக்குங்க மோடி வந்து இப்ப பதவி கொடுக்கணும், அது இவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியை கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே வரும். இந்த கேள்விக்கான பதிலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மோடியை பொறுத்த வரைக்கும் 2014 அவர் ஆட்சி அமைத்த பின்புல இப்படியான டிப்ளமேட்டிக் பதவிக்கு ஒரு அதிகாரியை நியமனம் பண்ணுவது என்பது முதன் முறை கிடையாது. இது வரைக்கும் 4 அதிகாரிகளை இப்படி தூதராக நியமனம் பண்ணியிருக்கிறாரு. அந்த பட்டியலை நான் வாசிக்கிறேன் கேளுங்க. டிசம்பர் 2015 மும்பை கமிஷனராக பணியாற்றிய அகமது ஜாவித் என்பவருக்கு சவுதி அரேபியாவுடைய இந்திய தூதராக நியமனம் பண்றாரு மோடி. இப்படி நியமனம் பண்ண 2 வருஷத்துக்குள்ளேயே சிபிஐ டைரக்டராக இருந்த RK Raghavan, இவர் யாருன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா 2002 குஜராத் கலவரத்தை விசாரிக்க சொல்லி SIT அதிகாரியாக சுப்ரீம் கோர்ட்டை இவர் அனுப்பி வச்சுச்சு. இவர் தான் வந்து அதை விசாரிச்சு மோடிக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணவர். இவரை சைப்ரஸ் நாட்டுடைய இந்திய ஹை கமிஷனராக நியமனம் பண்றாரு மோடி. அதன் பின்பு 2019ஆம் ஆண்டு முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த தல்பீர் சிங் சுஹாக் சேசல்ஸ் நாட்டுடைய இந்திய அம்பாசிடராக நியமனம் பண்றாரு மோடி. அதன் பின்பு அக்டோபர் 2020 பார்த்தீங்க அப்படின்னா விஷால் வி சர்மா இவரை யுனெஸ்கோவுடைய இந்திய தூதராக நியமனம் பண்ணி அறிவிக்கிறாங்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம். இவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குஜராத்ல மோடி முதலமைச்சராக இருந்தார்ல, அந்த சமயத்துல ஸ்பெஷல் டியூட்டி ஆபீசராக மோடி கூட பணியாற்றியவர் தான் இந்த விஷால் வி சர்மா. சரி, இந்த பட்டியலை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, யாரெல்லாம் அதிகாரியா இருக்கும்போது மோடிக்கு விசுவாசமாக இருந்தார்களோ அவர்களுக்கு எல்லாம் மோடி இப்படியான பதவியை கொடுத்துருக்கிறாரு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம்ல. ஆனா arun goel விஷயத்துக்கு வாங்க. arun goelுக்கும் இதே போன்ற ஒரு பதவி என்பது இப்ப கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இவர் வந்து விசுவாசமாக இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. இப்படி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனவருக்கு ஏன் இந்த பதவியை கொடுத்தாரு? அப்ப இதற்கு முன்பு யாருக்காவது இப்படி கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம்னா, 2019 தேர்தல் அதிகாரியாக இருந்த அசோக் லவாசா, இவர் எல்லோருக்குமே தெரியும். இவர் இதே போல 2020ஆம் ஆண்டு தன்னுடைய தேர்தல் அதிகாரி பதவியை ராஜினாமா பண்றாரு. அப்ப அசோக் லவாசாவுக்கு இது போன்ற பதவியை மோடி கொடுத்துருக்கலாம்ல, ஆனா மோடி கொடுக்கவே இல்லை. ஆனா arun goelுக்கு மட்டும் கொடுக்குறாரு. அப்ப ஏன் அசோக் லவாசாவுக்கு கொடுக்கல? அசோக் லவாசாவை பொறுத்த வரைக்கும் வயநாட்டில் 2019 தேர்தலில் வந்து rahul gandhi போட்டியிடும் போது அங்க பிரச்சாரம் பண்ண மோடி என்ன சொன்னார் அப்படின்னா, சிறுபான்மையினர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியில rahul gandhi போட்டியிடுகிறார் அப்படின்னு சொல்லி வட இந்தியாவில் ஒரு பிரச்சாரம் பண்ணார். அது மட்டுமல்ல, புல்வாமா அட்டாக்கை காரணம் காட்டி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டவர் தான் மோடி. அப்ப தேர்தல் விதிகளை பொறுத்த வரைக்கும் மத ரீதியாகவும் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இராணுவத்தையும் பிரச்சாரத்தில் இழுக்கக்கூடாது. இதை ரெண்டையும் இவர் பண்ணிட்டார் அப்படின்றக்காக மோடி பிரதமராக இருந்தும் கூட நோட்டீஸ் அனுப்பினவர் தான் அசோக் லவாசா. இப்படி நோட்டீஸ் இவர் அனுப்பிட்டார் அப்படின்றதுக்காகவே இவருடைய மனைவி வீட்டுக்கு ரைடு அனுப்புறாரு. இவருடைய செல்போன் லேப்டாப்ல எல்லாம் பெகாசஸை வச்சு உளவு பார்க்கிறாரு. இப்படி எல்லாம் சம்பவம் நடந்த பிறகுதான் 2020 ஆளை விட்டா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஏசியன் பேங்க்ல போய் ஒரு அதிகாரியாக சேர்ந்துட்டாரு லவாசா. இவர் மட்டுமல்ல, ரகுராம் ராஜன், அவர் RBI உடைய டைரக்டராக இருந்தவர். அவருக்கு எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுத்து அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண வச்சு இன்னைக்கு யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா போய் சேர வச்சதெல்லாம் நம்ம பார்க்க தானே செஞ்சோம். அப்ப இங்க ராஜினாமா பண்ணிட்டு போன எல்லோருக்குமே மோடி பதவியை கொடுக்கல, ஆனால் arun goelுக்கு மட்டும் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருதா இல்லையா? அப்போ arun goel அந்த சமயத்துல ராஜினாமா பண்ணது தன்னுடைய சுய சொந்த காரணத்திற்காக அல்ல, மோடி சொல்லிதான் பண்ணியிருந்தாரா, அதனால்தான் மோடி இந்த விசுவாசத்திற்காக இப்போது பதவியை கொடுத்திருக்கிறாரா அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு எழுதா இல்லையா? ஏன்னா இவருடைய நியமனமே பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு முறைகேடுகளை தாண்டி தான் வந்துச்சு. இவர் வந்து IAS அதிகாரியாக யூனியன் கேபினட் செக்ரட்டரியாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்குறாரு. எப்போனா நவம்பர் 18 2022ஆம் ஆண்டு. இப்படி இவர் ரிட்டையர் ஆன பிறகு அடுத்த நாளே குடியரசுத் தலைவர் ஒரு அறிவிப்பு பண்றாரு. நவம்பர் 19 2022 இவரை தேர்தல் ஆணையராக நான் நியமனம் பண்ணுவதாக அறிவிச்சாரு. அப்போதே எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து தேர்தல் அதிகாரியாக நியமனம் பண்ண போறாரு அப்படின்னா அவரை வந்து ஒன்றிய சட்ட அமைச்சகம் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆலோசனை பண்ணுவாங்க. யார் யாரெல்லாம் அதுக்கு தகுதியானவன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டை ரெடி பண்ணுவாங்க. அதை மோடிக்கு அனுப்பி வைப்பாங்க. பிரதமர் என்ற அடிப்படையில் அவர் வந்து சில கருத்துக்களை சொல்லுவார், சில பேரை தேர்வு செஞ்சு கொடுப்பாரு. அதன் பின்பு அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்படும். குடியரசுத் தலைவர் அறிவிப்பை பண்ணுவார். இது மிக நீண்ட ப்ராசஸா இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஒருத்தர் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டார் அப்படின்னா அவருக்கு 3 months waiving period என்பது கொடுக்கப்படும். அப்போ இந்த 3 months waiving பீரியடாக இருக்கட்டும், இவ்வளவு பெரிய ப்ராசஸாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரே நாளில் முடிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லைங்க, தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ண போகிறோம் அப்படின்னா செக்ஷன் 4 விதி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருத்தர் தேர்தல் ஆணையராக நியமனம் பண்ணுறாருன்னா குறைஞ்சபட்சம் 6 வருஷத்துக்கு அவரை நியமிக்கணும்னு சொல்லுது. ஆனால் இவர் arun goelஐ வெறும் 5 வருஷத்துக்கு மட்டும்தான் மோடி நியமிக்கிறாரு. அப்போ இவருடைய நியமனமே இவ்வளவு கேள்விகளை எழுப்புதே அப்படின்னு சொல்லி ADR என்ற அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. உச்சநீதிமன்றம் இவருடைய பதவி ஆணையை ரத்து செய்யவே இல்லை, மாறாக சில கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டு விலகிட்டாங்க. அப்ப இதுல சில பேர் கேள்வி வரலாம், என்னங்க இந்த arun goel இப்படி மோடிக்கு விசுவாசமா இருந்திருக்கிறாரு, அதனாலதான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போராடி arun goel நியமனத்தை வந்து வாதாடி இருக்கிறாரு மோடி, அதனாலதான் இவ்வளவு நீண்ட ப்ராசஸை ஒரு நாள்ல முடிச்சிருக்கிறாரு மோடி, அப்படிப்பட்ட நபரை ஏன் ராஜினாமா பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே வரலாம். அந்த கேள்விக்கு அப்போது நடந்த சம்பவங்களை நம்ம புரட்டி பார்ப்பதா இருக்கு. என்ன அப்படின்னா, மார்ச் 2023 உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த KM Joseph அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாரு. என்ன தீர்ப்பு கொடுக்கிறாரு அப்படின்னா, பொதுவாகவே தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்ணுவதற்கு எந்த சட்டமுமே இல்லை. மோடியும் அவருடைய அமைச்சர்களும் யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணுவாங்க, அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க, குடியரசுத் தலைவர் வந்து வெளியிடுவாரு. ஆனா வந்து அந்த காலத்துல அம்பேத்கர் இதுக்கு ஒரு சட்டத்தை வந்து பார்லிமெண்ட் நிறைவேற்றணும்னு சொன்னாரு. அந்த அடிப்படையில இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு பண்ணுவதற்கு 3 பேர் கொண்ட குழு அமைக்கலாம். ஒருத்தர் பிரதமராக இருக்கட்டும், இன்னொருத்தவர் அதிக எம்பிக்கள் கொண்ட கட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், இன்னொருத்தவர் தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கட்டும், இந்த 3 பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையர்களை நியமனம் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துறாரு. இந்த தீர்ப்பு எப்போ வருது? மார்ச் 2023 வருது. இந்த தீர்ப்பு வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக பார்லிமெண்ட்டை கூட்டி, அதாவது ஆகஸ்ட் 2023 பார்லிமெண்ட்டை கூட்டி chandrachud அவர்கள் தான் தலைமை நீதிபதியாக இருக்கார். அவருடைய பெயரை நீக்கம் பண்ணிட்டு அவருக்கு பதிலாக ஒரு ஒன்றிய அமைச்சர் இருப்பார். அதாவது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், ஒரு ஒன்றிய அமைச்சர், இந்த 3 பேரும் சேர்ந்து தேர்தல் அதிகாரியை நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை கொண்டு வருவார். வெறுமன நியமன மசோதா மட்டுமல்ல, இதில் தான் கவனிக்கணும். என்ன கொண்டு வர்றாரு? தேர்தல் அதிகாரிக்கு supreme court ஜட்ஜோடைய அளவுக்கு பதவி அதிகாரம் இருக்கு. அதனால தான் அன்னைக்கு லவாசா அவர்கள் மோடியவே பிரதமராக இருந்தாலும் பரவாயில்ல, நீ விதிமீறல் பண்ணிட்ட, ஒழுங்கா அவ்வளோ விளக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பினாருன்னு சொன்னல. அப்படிப்பட்ட அதிகாரம் அவங்களுக்கு எப்போ கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, இப்படியான supreme court ஜட்ஜுக்கு இணையான அதிகாரம் அவர்களுக்கு இருப்பதால தான். இதையும் மோடி மாத்துறாரு. என்னவா மாத்துறாரு அப்படின்னா, சாதாரண கேபினட்டோடைய செயலாளர் இருப்பாங்க தெரியுமா, செக்ரட்டரிஸ், அவங்களுடைய அதிகாரத்துக்கு ஈக்குவலாக டம்மி பண்ணி விடுறாரு. இப்படியான அதிகாரத்தை டம்மி பண்றது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 2023. இப்போதான் கதை வருது. அதாவது மார்ச் 2024 arun goel ராஜினாமா பண்றாரு. அதுவும் எப்போ பண்றாரு அப்படின்னா, இந்தியா முழுவதும் பயணம் பண்ணி தேர்தல் ஏற்பாடுகளை எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் பண்ணி இதெல்லாம் முடித்த பிறகு இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறாரு. இவர் பதவியை ராஜினாமா பண்ணதற்கு மெயின் காரணமாக சொல்லப்பட்டது தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த ராஜீவ்குமார் கூட இவருக்கு சண்டை வந்துருச்சு, அதனாலதான் இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டார் அப்படின்றதான் சொல்லப்பட்டுச்சு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தின் மூலமாக ஒரு நெருக்கடி வந்துகிட்டு இருக்கு. இப்போ தேர்தல் என்பது 2024 தேர்தல் என்பது எப்படி நடந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். எவ்வளவு முறைகேடுகள் நடந்துச்சு அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். இப்படியெல்லாம் நம்ம முறைகேடாக தேர்தலை சந்திக்க போகக்கூடிய சூழ்நிலையில இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் லீக் பண்ணிடுவாங்களோ, ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு சாதகமாக செயல்படாமல் போயிடுவார்களோ என்று அச்சப்பட்டு தான் arun goel கிட்ட சொல்லி, அதாவது நீ ராஜினாமா பண்ணு, உனக்கு நான் வேற பதவியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராஜினாமா பண்ண வைத்தார்களா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா இவருக்கு பதிலாக நியமிக்கப்பட்டவர்கள் ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஞானேஷ்குமார் மற்றும் சுக்பீர் சிங். இந்த ரெண்டு பேரோட பேக்ரவுண்டு இவரை விட arun goelஐ விட அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஞானேஷ்குமார் யாருன்னா இந்த ஆவின்னு, அதே போல் கர்நாடகாவில் ஒரு ஆவின் மாதிரி நந்தினி, இப்படி ஒவ்வொரு கூற்றச்சங்களாக இருக்கும். இது எல்லாத்தையும் அமில் கூட சேர்க்கணும்னு சொல்லி அமித்ஷாவுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுத்தவர் இவர் தான். அது மட்டும் இல்ல, ராமர் கோயில் தீர்ப்பு வந்த பிறகு ட்ரஸ்ட் அமைப்பதற்கான எல்லா வேலையும் ஈடுபட்ட அதிகாரி இவர் தான். ஜம்மு காஷ்மீரில் ஆர்டிகல் 370 ரத்து செய்வதற்கான மூல காரணமாக இருந்தவரும் இந்த ஞானேஷ்குமார் தான். இப்படிப்பட்ட அதிகாரியை நியமனம் பண்ணாங்களா? அது மட்டும் கிடையாது, சுக்பீர் சிங் இவருமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கெல்லாம் தெரிய ரோடு போடுறதுல மிகப்பெரிய ஊழலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சிஏஜி ரிப்போர்ட்லாம் கொடுத்தாங்க. அப்போ சிஏஜி ரிப்போர்ட் கொடுக்கும்போது அந்த NHAI தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு சேர்மனாக இருந்தவர் இந்த சுக்பீர் சிங் தான். இப்படிப்பட்ட ரெண்டு நபர்களை, மோடியுடைய விசுவாசிகளை தலைமை தேர்தல் பொறுப்புக்கு, அதிகாரி பொறுப்புக்கு கொண்டு வந்தாங்க. இப்படி இவர்களை கொண்டு வந்த பின்பு தான் ராஜீவ்குமாரோட சேர்ந்துக்கிட்டு என்னென்னலாம் பண்ணாங்க நல்லா யோசித்து பாருங்களேன். மார்ச் 16 தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. இந்த தேர்தல் தேதியுமே எவ்வளவு முரண்பாடுகளாக அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், arun goel ராஜினாமா பண்றாரு மார்ச் 10ஆம் தேதி. ராஜினாமா பண்ண உடனேயே கூடுதலாக 2 பேரை நான் நியமிக்க பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் 15ஆம் தேதி அதற்கான உயர்நிலை கூட்டம் கூடுன்னு சொல்லி மோடி அறிவிக்கிறாரு. உடனே அவசர அவசரமாக ஏடிஆர் அமைப்பும் பிரசாந்த் பூஷனும் போய் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட போய், எங்க இந்த மாதிரி நியமனம் பண்ண போறாங்க, ஏற்கனவே உங்களை வேற நீக்கிட்டாங்க, நியமனம் பண்ணிட்டாங்க அப்படின்னா தேர்தல் ஒழுங்கா நடக்காது, உடனே இதை நீங்க அவசர வழக்காக விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னோடனே மார்ச் 15, அதாவது மோடி குறித்த அதே தேதியில் உச்சநீதிமன்றத்தை அவசர வழக்காக நாங்கள் எடுத்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே மோடி பயந்து போய் என்ன பண்ணிட்டாரு, மார்ச் 15 போட்ட மீட்டிங்கை மார்ச் 14ஆம் தேதிக்கு மாற்றி மதியானம் 12 மணிக்கு இந்த ரெண்டு பேரை நியமனம் பண்றாரு. அதுவும் ஒழுங்கா நியமனம் பண்ணாரா? எதிர்கட்சி தலைவருக்கு இந்த லிஸ்ட்டு 212 பேர் இருக்கக்கூடிய லிஸ்ட்டை முதல் நாள் நைட்டு தான் அனுப்புறாரு. மறுநாள் 12 மணிக்கு இவங்க தான் ரெண்டு பேருன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க.
சரி, இப்படி அனௌன்ஸ் பண்ண உடனே மார்ச் 15 வழக்கு வருது. என்னங்க நியமனம் பண்ணிட்டாங்களேங்க, சரி நியமனம் பண்ணால் தேர்தல் ஒழுங்காக நடக்கான்னு சொல்கிறீங்க, இந்த வழக்கை ஒரு புது மனுவாக போடுங்க, மார்ச் 21 நம்ம விசாரிச்சிருவோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொன்ன உடனேயே அவசர அவசரமாக மார்ச் 16ஆம் தேதி தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்படுது. நல்லா கவனிங்களேன், இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேர் நியமிக்கப்படுவது எப்போ? மார்ச் 15ஆம் தேதி. அடுத்த நாள் மார்ச் 16 தேர்தல் தேதி என்பது அறிவிக்கப்படுது. ஒருத்தர் புதுசாக தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பதவியில் வர்றாரு அப்படின்னா அவர் அந்த பதவியில் இருந்து ஒட்டுமொத்த நாடு முழுவதும் பயணம் பண்ணணும், எப்போ தேர்தல் நடத்தலாம் அப்படின்ற லிஸ்ட் எடுக்கணும், அல்லது ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தாங்கன்னா அதை ஆய்வு பண்ணணும். அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாளாவது வேணும்லங்க. எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் ஒரு 3 நாளாவது ஃபைலை புரட்டி பார்த்து அந்த இடத்துக்கு அவரை சூட்டபிளாக ஆக்குறதுக்கு ஒரு நாள் கணக்கு வந்து வேணும் தானே. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நியமனம் பண்ண ஒரே நாளில் தேர்தல் தேதியை அறிவிக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே arun goel இருக்கும்போதே தேர்தல் தேதியெல்லாம் முடிவு பண்ணிட்டு தான் அவரை ராஜினாமா பண்ண வச்சுட்டு இவங்களை உள்ளே கொண்டு வர்றாரு மோடி. இது ஒரு விஷயமா. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டோம் அப்படின்னா உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது. ஏன்னா தேர்தலை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது என்பது விதி. அப்போது தேர்தல் தேதியை அறிவித்த உடனே தான் இந்த ரெண்டு பேரையும் உச்சநீதிமன்றம் விசாரிக்காமையே போயிருச்சு. அப்போ மோடி இந்த ரெண்டையும் பிளான் பண்ணி தான் அவசரமாக மார்ச் 16ஆம் தேதி தேர்தல் தேதி அறிவிச்சாரா? அந்த தேர்தல் தேதி அறிவிச்சதுலேருந்து தேர்தல் நடைபெற்ற வரைக்கும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க நல்லா கவனிச்சு பாருங்க. 2 மாசத்துல நடக்க வேண்டிய தேர்தலை 3 மாசமா அறிச்சாங்களா? வாக்கு எண்ணிக்கையை முதற்கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகும் கூட வாக்கு எண்ணிக்கையை வெளியிடவே இல்லை, வாக்கு சதவீதத்தையும் வெளியிடலை. என்னையா நீங்கள் வாக்கு சதவீதத்தையும் ஒழுங்காக வெளியிட மாட்டீங்க, அதிகாரப்பூர்வமாக வெளியிடுங்கன்னு சொன்ன பிறகு வாக்கு சதவீதம் அன்னைக்கு சொன்னது வேற மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வேற மாதிரி வந்துச்சு. ஒவ்வொரு தொகுதிக்கும் 70,000 ஓட்டுக்கு மேல மாறுற மாதிரி வாக்கு சதவீதம் மாறி வந்துச்சா? அதன் பின்பு இந்த வாக்கு எண்ணிக்கையை வெளியிடுங்கன்னு கேட்டும் கூட வெளியிடலை, உச்சநீதிமன்றம் சொல்லியும் வெளியிடலை. அப்புறம் வேற வழி இல்லாமல் வெளியிட்டாங்க. அதுவும் முன்னுக்கு பின் முரணான ஒரு அறிக்கை பட்டியலை வெளியிட்டாங்க. மோடி வந்து மோசமான பொய்யான புரளியான பிரச்சாரங்களை பண்ணும் போதும் கூட இவர்களுக்கு அந்த புகார் கொடுத்தும் கூட எந்த நடவடிக்கையும் இவர் மீது எடுக்கவே இல்லை. தேர்தல் போது மட்டுமா, தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா 140 தொகுதிகளில் முறைகேடு நடந்திருக்கு, ஓட்டு எண்ணிக்கை என்னென்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் பரக்கல பிரபாகர், நிதியமைச்சருடைய கணவராக இருக்கக்கூடிய பரக்கல பிரபாகர் 70 தொகுதியில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னாரு, கள்ள ஓட்டுகளை போட்டிருக்கிறாங்க அப்படின்னாரு. அப்ப இவ்வளவு முறைகேடுகள் இந்த ரெண்டு பேரை நியமனம் பண்ண பிறகுதான் நடந்துச்சு. அப்ப arun goel அந்த ராஜீவ்குமாரோட சண்டை போடாமல் இருந்தாருன்னா அவர் அந்த பதவியிலே இருந்திருக்கலாம். ஆனா சண்டை போட்டதுனால நீ விசுவாசியா இருக்க, நீ இப்போதைக்கு விளைவிக்க, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு நான் தேர்தல் நடத்தி முடிச்சிடறேன், தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு உனக்கு ஏதாவது ஒரு பதவியை போட்டு தரேன் அப்படின்ற டீலிங் போட்டிருப்பார்களோ அப்படின்ற சந்தேகம் இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு பார்க்க முடியுது. ஏன்னா ராஜினாமா பண்ணிட்டு ஓடியவரை எதுக்குங்க இவ்வளவு பெரிய உயர் பதவியை வந்து கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? அப்ப இந்த கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய இடத்துல இருப்பவர் பிரதமர் மோடி தான். ஆனா அவர் பதில் சொல்வாரா? பதில் சொல்ல மாட்டாரு. ஏன்னா மோடியை எதிர்த்து ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போன யாருக்குமே அவர் திரும்ப பதவி கொடுத்ததே இல்லை. அப்போ அந்த டைம்ல arun goel பண்ண ராஜினாமா என்பது சொந்த காரணங்களுக்கு அல்ல, மோடி சொல்லிதான் என்பதை இப்ப நடந்த விஷயங்களை இந்த வீடியோவில் பேசினதை வச்சே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். நன்றி.